நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ஒரு five point one D S P amplifier பற்றி ஒரு செயல்முறை விளக்கம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது மதுரையில் இருக்க ஒரு கஸ்டமருக்காக இந்த Amplifier ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையரை பொறுத்தளவுக்கு இது ஜிஎல்சிடி பெரிய டிஸ்பிளே போட்ட மாடலு. ஃப்ரண்ட் லுக் இப்படி இருக்கும். இது சப்பு கெயினு அட்ஜஸ்ட் பண்ணுற கண்ட்ரோலு. இது யூஎஸ்பி போர்ட்டு. இது மாஸ்டர் என்கோடர் கண்ட்ரோல். இப்போ பேக் சைடு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பேக் சைடு லுக்கு எப்படி இருக்கும். இதில் optical coaxial H D M I A R C input, aux ஒன்று, ஆக்ஸ் டூ, ஆக்ஸ் த்ரீ, மொத்தம் மூணு ஆக்ஸ் இதில் இன்புட் இருக்குது. அது இல்லாமல் மூணு டிஜிட்டல் இன்புட் இருக்குது. இது எப்பயும் உங்களுக்கு தெரியும். Front left right, surround left right, centre, sub, இது ஸ்பீக்கர் அவுட்டு. இதில் ரெண்டு ஃபேன் கொடுத்துருப்பேன். பவர் இன்புட்டு பார்த்திங்கன்னா இது த்ரீ பின் ஜாக்கு உள்ள மாதிரி கொடுத்துருப்பேன். இது பவர் சுவிட்ச் வந்து பேக் சைடே வந்துடும். ஃப்ரண்ட் லுக்கு இப்படி இருக்கும். இப்போ உள்ளே என்னென்ன போர்டு போட்டிருக்கேன்னு உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இது கஸ்டமர் பை சேனலுக்கு எட்டு இன்ச்சு ஸ்பீக்கரு, அதேமாதிரி சப்பு பூரா பன்னெண்டு இன்ச்சு யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஐசி பூரா பார்த்தீங்கன்னா S T K four two three one மூணு ஐசி போட்ட போர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து front left right, surround left right, stereo. இந்த சென்டரை வந்து மோனோ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சப்பு பொருக்கு தனியாக S T K four two three one mono board use பண்ணியிருக்கேன். இது கிங் டிஜிட்டல் ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற சேனலுக்குலாம் டிடெக் யூஸ் பண்ணியிருக்கேன். டிடெக்கை பொறுத்தளவுக்கு வாய்ஸ் எல்லாமே கிளியராக நல்லாயிருக்கும். ட்ரிபிள் எல்லாமே இதில் ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் கிங் டிஜிட்டலை பொறுத்தளவுக்கு பேஸ் நல்லாயிருக்கும். அதனால் சப்பு பொருக்கு கிங் டிஜிட்டலை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் F T zero zero three mini decoder version two point five fit பண்ணியிருக்கேன். ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனை பொறுத்தளவுக்கு மேக்ஸின் ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கேன். Eight channel speaker production. இதில் வந்து ஃபேன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃபேன் கண்ட்ரோல் போர்டு ஒன்று வச்சுருக்கேன். இது டிரான்ஸ்ஃபார்மர் பொறுத்தளவுக்கு இது இருபத்தெட்டு ஜீரோ இருபத்தெட்டு eight amps H D transformer use பண்ணியிருக்கேன். இது பவர் சப்ளை பொறுத்தளவுக்கு பத்தாயிரம் எஃப்டி அறுபத்தி மூணு வோல்ட்டு ரெண்டு கெப்பாசிட்டி போட்டால் டியூவல் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கேன். ரிமோட் கிட்ட பொறுத்தளவுக்கு F T zero zero four G, அதாவது பெரிய டிஸ்பிளே மாடல் யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலே வியூ மீட்டரும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீக்கும் ரிமோட் கிட்டுக்கும் தனியாக ஒரு பவர் சப்ளை, ஒரு twelve volt S M S power supply தனியாக நான் பிரித்து விட்டேன். இந்த twelve zero twelve power supply பொறுத்தளவுக்கு இது நான் ஒரு பக்க நோட் யூஸ் பண்ணி ஒன்லி இந்த ஃபேனுக்கு, அதே மாதிரி இந்த கண்ட்ரோலுக்கு லைட் வைப்போம்ல எல்இடி லைட்டு, அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு எதுக்கும் யூஸ் பண்ணல. வியூ மீட்ரு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எம்எஸ்லேருந்து தான் கொடுத்துருக்கேன்.
அது இல்லாமல் இப்போ இந்த ரெண்டு ஃபேன் போட்டிருக்கோம்ல, இது வந்து சப்பு மட்டும் நம்ம இப்போ ஏற வெளியே தள்ளுற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த போர்டை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நம்ம தள்ளி வச்சுருக்கனால இதில் ஏறுற ஹீட்டை வந்து லேசாக இந்த ஃபேனுக்கு அந்த ஹீட்டை தள்ளுறதுக்காக ஒரு சின்ன twelve volt mini fan fit பண்ணியிருக்கேன். இப்போ இதில் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டு ஒரு AUDIO TESTING பார்த்துடலாம்.
உன்னைய வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம்.
நண்பா, என் பொண்டாட்டி செல்லுக்கும் உங்களோட சப்ஸ்கிரைபருக்கும் போட்டி. அந்த செல்லு தான் முத பண்ணேன். அதனால இவன் போட்டால் வீடியோ அங்கே போயிடும், என்னை புதைச்சிருவாங்க.
இங்கே தரா வச்சிருக்குது.
எப்படி
அது செம்மையா, ஆமாம்,
தானே
என்ன படம் அது?
இது செம்மையாக இருக்குங்க.
அதான் என்ன என்ன
குழந்தைங்களாம் கிடச்சி சொல்லுவாங்க.
கட்டில இருக்கேன். அப்ப எடுக்க முடியும்.
<laughs>